எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது எயித்து சயின்ஸ், அதில் அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் பாடத்திற்கான வினா விடைகள். அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல் பாடத்திற்கான வினா விடைகள். இதில் மூன்று பகுதி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்வு செய்ய, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொருத்துக. முதல் கேள்வி, சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றுள் எது வான்பொருள்? இதில் இருக்கிறது அனைத்துமே வான்பொருள். சூரியன், சந்திரன், விண்மீன்கள். மங்கள்யான் டேஸுக்கு அனுப்பப்பட்டது செவ்வாய். இது வந்து அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ இந்த மங்கள்யான் விண்கலத்தை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பியது. அப்போ உங்களுக்கு என்ன கேள்வினா, இஸ்ரோவின் தலைமையகம் எங்கு உள்ளது? அதே மாதிரி இஸ்ரோவின் தற்போதைய தலைவர் யார்? கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மூன்றாவது கேள்வி, சந்திரயான் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட நாள். சந்திர சந்திரயான் ஒன்று விண்ணில் செலுத்தப்பட்ட நாள். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, அதாவது இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு. இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி இரண்டு. நான்காவது கேள்வி, சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுவது செவ்வாய். செவ்வாய். அடுத்து, ராக்கெட்டில் பயன்படும் தத்துவம். ராக்கெட்டில் தயன் பயன்படும் தத்துவம் நியூட்டனின் மூன்றாம் விதி. அதாவது நியூட்டனின் மூன்றாம் விதி என்னன்னா, ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு. அதாவது ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்து, கிரையோஜெனிக் எரிபொருள் டேஸ் அதாவது எவ்வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும்? இதுக்கு சரியான விடை மிக குறைந்த வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும். அடுத்து, நாசாவின் அதாவது எந்த திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது?
அப்போலோ எட்டு. அப்போலோ எட்டு என்ற திட்டம் முதன் முதலில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பியது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாருங்க, விண்மீன்களை பற்றியும் கோள்களை பற்றியும் படிக்கும் அறிவியல் பிரிவு. விண்மீன்களை பற்றியும் கோள்களை பற்றியும் படிக்கும் அறிவியல் பிரிவு வானியல். வானியல். அடுத்து சூரியன் டேஸ் விண்மீன் திரளை சார்ந்தது. பால்வெளி. சூரியன் பால்வெளி விண்மீன் திரளை சார்ந்தது. அடுத்தது செவ்வாய்கோள் டேஸ் நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது. ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருகிறது செவ்வாய்க்கோள். அடுத்து பிற கோள்களுக்கு விண்கலனை அனுப்பிய முதல் இந்திய விண்வெளி திட்டம். பிற கோள்களுக்கு விண்கலனை அனுப்பிய முதல் இந்திய விண்வெளி திட்டம் மங்கள்யான். அடுத்து நிலவின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதர். நிலவின் மேற்பரப்பில் நடந்த முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங். Neil Armstrong. அடுத்த பகுதி பொருத்துக. சந்திரயான் என்பது நம்பர் போட்டுக்கலாம், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பாருங்க, சந்திரயான் என்பது சந்திரனுக்கு அனுப்பப்பட்ட விண்கலம். மங்கள்யான் செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பப்பட்ட விண்கலம். அடுத்து கிரையோஜெனிக். கிரையோஜெனிக் என்பது எரிபொருள். அடுத்து அப்போலோ எட்டு. அப்போலோ எட்டு என்பது முதன் முதலில் மனிதனை நிலவுக்கு அனுப்பிய திட்டம். அப்போலோ பதினொன்று முதன் முதலில் மனிதனை நிலவில் தரையிறங்க செய்த திட்டம். அப்போ இதை ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.